வணக்கம் நண்பர்களே, நான் annamalaisugumaran, iniyatamilamirtham சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்று உலகின் மிக உயரமான நூலகங்களில் ஒன்றிற்கு உங்களை அழைத்துச் செல்கிறேன். அத்தோடு அது மிகவும் பழமையானது. அது தொடங்கிய ஆண்டு 1073. என்ன நண்பர்களே, வியப்பாக இருக்கிறதா? இமயமலையின் மடியில் பனிபடர்ந்த சிகரங்களுக்கு மத்தியில் அமைந்துள்ள ஒரு அற்புதமான இடம். லடாக்கின் சாக்யா மடாலயத்தின் புகழ்பெற்ற நூலகத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். நான் இப்போது நிற்கும் இந்த இடம் கடல் மட்டத்திலிருந்து சுமார் 13,000 அடி உயரத்தில் உள்ளது. சுற்றிலும் பார்த்தால் வெறும் பாறைகளும் மலைகளும் தான். ஆனால் இங்கேதான் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையான அறிவுச் செல்வங்கள் பாதுகாக்கப்பட்டுள்ளன. இந்த பகுதியின் கடுமையான காலநிலை, அரிதான காற்று மற்றும் தனிமையான சூழல் ஆகியவற்றை நீங்கள் உணர முடியும். இருப்பினும் இந்த கடினமான சூழலில்தான் மனித அறிவின் ஒரு அரிய களஞ்சியம் பாதுகாக்கப்படுகிறது. இந்த சாக்யாமடாலயம் 11ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. அதாவது 1073 இல் தொடங்கப்பட்டது. பல நூற்றாண்டுகளாக இது பௌத்த அறிவின் ஊற்றாக விளங்கி வருகிறது. இதன் வரலாறு சுவாரஸ்யமானது. பல அரச வம்சங்களின் ஆதரவு, திபெத்திய புலம்பெயர்வு மற்றும் சீன ஆக்கிரமிப்பு என பல சவால்களை இது கடந்து வந்துள்ளது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் புதிய அறிவு சேர்க்கப்பட்டு இன்று நாம் காணும் விரிவான சேகரிப்பாக உருவெடுத்துள்ளது. இப்போது நூலகத்திற்குள் நுழைகிறோம். இதோ பாருங்கள், சுவர் முழுவதும் நிரம்பியுள்ள இந்த மரப்பெட்டிகள். ஒவ்வொன்றிலும் விலைமதிப்பற்ற பழைய கையெழுத்து பிரதிகள் உள்ளன. இவற்றில் சில 1000 ஆண்டுகளுக்கும் மேற்பட்டவை. இந்த நூலகத்தில் சுமார் 40,000 புத்தகங்கள் மற்றும் கையெழுத்து பிரதிகள் உள்ளன. இந்த சேகரிப்புகளில் பௌத்த தத்துவம், வரலாறு, மருத்துவம், வானியல் என பல்வேறு துறைகள் அடங்கும். இவை அனைத்தும் திபெத்திய மொழியில் உள்ளன. சில குறிப்பிடத்தக்க சுவடிகளை பார்ப்போம். இதோ, இது கஞ்சூர் என்ற பௌத்த திருமுறை. 108 தொகுதிகள் கொண்ட இந்த பிரதி மிகவும் அரியது. அடுத்து இந்த சுவடி திபெத்திய மருத்துவம் பற்றியது. இதில் மூலிகைகளின் படங்களும் சிகிச்சை முறைகளும் விளக்கப்பட்டுள்ளன. இந்த நூலகம் வெறும் பழைய புத்தகங்களின் சேகரிப்பு மட்டுமல்ல, இது இன்றும் உயிருள்ள கல்வி மையம். இங்குள்ள துறவிகள் தினமும் இந்த பழைய ஞானத்தை கற்று அதை அடுத்த தலைமுறைக்கு கடத்துகிறார்கள். அவர்களின் அர்ப்பணிப்பும் கடின உழைப்பும் தான் இந்த அறிவுச் செல்வத்தை உயிர்ப்புடன் வைத்திருக்கிறது. இந்த அரிய செல்வங்களை பாதுகாப்பது எளிதான காரியமல்ல. கடுமையான வானிலை, ஈரப்பதம், பூச்சிகள் என பல அச்சுறுத்தல்கள் உள்ளன. அதனால் இங்கு தொடர்ந்து பாதுகாப்பு பணிகள் நடைபெற்று வருகின்றன.
நவீன தொழில்நுட்பங்களும் பாரம்பரிய முறைகளும் இணைந்து பயன்படுத்தப்படுகின்றன. நண்பர்களே, இந்த நூலகம் வெறும் புத்தகங்களின் சேகரிப்பு அல்ல, இது மனித அறிவின் தொடர்ச்சிக்கான ஒரு சாட்சி. நமது முன்னோர்களின் ஞானம், அவர்களது கனவுகள், அவர்களது சிந்தனைகள் அனைத்தும் இங்கே பாதுகாக்கப்பட்டுள்ளன. இந்த அற்புதமான இடத்தை நேரில் பார்க்க வாய்ப்பு கிடைத்தால் தவறாமல் பாருங்கள். அதுவரை இந்த வீடியோவின் மூலம் இந்த அனுபவத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் இந்த வீடியோவை ரசித்திருப்பீர்கள் என நம்புகிறேன். மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களுக்கு எங்களது அடுத்த வீடியோவை பார்க்க மறக்காதீர்கள். நீங்கள் iniyatamilamirtham சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டீர்களா? உங்கள் நண்பர்களுக்கும் அறிமுகம் செய்யுங்க. மறக்காமல் கருத்துக்களை கூறுங்கள். நன்றி நண்பர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம். ஆதாரம். The monastery was first founded in 1073, but much of the original monastery was destroyed during the tumultuous period of the Cultural Revolution of the People's Republic of China. What is left of the monastery is a part of the original structure, most of which is now gone.
Annamalaisugumaran முழு கட்டுரை படிக்க பயோவில் கொடுக்கப்பட்டுள்ள வலைப்பதிவு இணைப்பை பார்க்கவும். மேலும் சுவாரஸ்யமான உண்மைகளை அறிய எங்கள் இன்ஸ்டாகிராம் பக்கத்தை பின்தொடரவும். iniyatamilamirtham என்ற எங்கள் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.